நடிகர்ல ஒரு பைத்தியம் ஒண்ணு இருக்குது. அந்த பைத்தியம் ஒரு தடவை இன்டர்வியூ கொடுத்தது. யாரும் வந்து நம்மளை பாதுகாக்க மாட்டாங்க, மேல இருந்து யாரும் வர மாட்டாங்க, உன் அறிவு கேட்டதுன்னா கம்முன்னு உட்காருறா, உன் புத்திக்கு வரல வாயை மூடிட்டு உட்காரு. அவன் சொல்றான், இந்த சமுதாயத்தை வெளி எடுக்கிறான், நமக்கு ஒண்ணுன்னா யாரும் வர மாட்டாங்க, மேலத்துல ஒண்ணும் வராது, நம்மளை நாம தான் பாதுகாக்கணும். சரியான விஷயம் தான், நம்மளை நாம் தான் பாதுகாக்கணும். நாம் செய்த நன்மை தான் நம்மளை பாதுகாக்கணும். உனக்கு ஈமான் இல்லாதனால நீ விளங்காம பேசுற. ஈமான் உடையதா இருந்திருந்தா நாம் செய்ய நன்மை தான் நம்மளை எல்லா காலத்திலும் பாதுகாக்கும். மேலான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து இன்னொரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சபையில் இருக்கும் பொழுது அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக உதவி கேட்கிறார்கள். உங்களில் யாராவது உதவி செய்ய முடியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு உடனே எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ், நூறு ஒட்டகங்களை நான் தருகிறேன் என்று சொன்னார்கள். அன்னைக்கு சவுதி அரேபியாவில ஒரு சிகப்பு ஒட்டகம் ஒருத்தர் வீட்டுல இருந்துச்சுன்னா அவர் தான் பெரிய கோடீஸ்வரர். நூறு ஒட்டகங்களை தர்றாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் இருந்திருப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது அறிவிப்பு, வேற யாராவது உங்கள உதவி செய்ய இருக்கிறீங்களா? ரெண்டாவது அதே உஸ்மான் ரலியல்லாஹு எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ், நான் இருநூறு ஒட்டகங்களை தருகிறேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஏத்துக்கிட்டாங்க. மூன்றாவது முறையா உங்கள யாராவது உதவி செய்ய இருக்கிறீங்களா கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுக்கு உஸ்மான் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் முன்னூறு ஒட்டகங்களை தருகிறேன். சொன்னதுபடி முன்னூறு ஒட்டகங்களை அந்த தபூக் போருக்காக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தந்தார்கள். அதனால் ஏற்பட்ட விளைவும் பரக்கத் என்ன தெரியுமா? உஸ்மானுடைய பெயர் இன்றைக்கு ஒவ்வொரு தராவியாவுடைய ரெண்டு ரக்காயத்துல அவர்கள் பெயரை சொல்லாமல் ஹாஃபிஸாவும் எந்திரிக்க முடியாது, பின்னாடி தொடரக்கூடிய மாமூன்களும் எந்திரிக்க முடியாது. ரெண்டு ரக்காயத்துல முதல் ரெண்டு நாலு ரக்காயத்துல உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா என்ற அந்த தஸ்பீஹை நாம ஓதுகிறோமே, இன்றைக்கு வரலாற்று அவங்கள இடம் பிடிச்சிருக்கிறாங்கன்னா காரணம் என்ன? வாழ்றது முக்கியம் இல்லைங்க, வரலாற்றுல இடம் பிடிக்கணும், நம்மை பற்றி வரலாறு பேசணும். அப்படிப்பட்டவர்களாகத்தான் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எந்த அடிப்படையில முன்னூறு ஒட்டகங்கள் தந்தார்கள்? இந்த முன்னூறு ஒட்டகங்களும் ரெண்டு நோக்கம். ஒன்று, அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டு விட்டார்கள். மற்றொன்று, நன்மையின் அடிப்படையிலே நான் தருகிறேன், வேற எதுவுமே கிடையாது. தந்தார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்ற அங்கீகாரத்தை குர்ஆனிலே பெற்றார்கள். நன்மைதான் எல்லா காலகட்டத்திலும் இந்த மனித சமுதாயத்தை பாதுகாக்கும். பிற சமயத்துல உள்ளவங்களா சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும், அது தக்க சமயத்துல உயிர் காக்கும். அது அவங்கள புண்ணியம். நீ என்ன புண்ணியம் பண்ணியோ, இன்னைக்கு நீ என்ன புண்ணியம் பண்ணியா, உன்னை அந்த சாமி தான் காப்பாத்துச்சு, உன்னை அந்த பெரியவங்க தான் பாதுகாத்தாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம இஸ்லாத்துல அதை நன்மை சவாபுன்றோம். மேலான பெருமக்களே, இந்த நன்மை இந்த சவாபும்.